திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே அடுத்தடுத்து நடந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார் ஆவடி மாநகர காவல் ஆணையர். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்போம். பாஸ்கர் வணக்கம். இந்த விபத்திற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது, என்ன நிலவரம்?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பெருஞ்சேரியில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சுமார் ஒரு லட்சம் பயணிகளுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கேற்க உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிற வருகிறது. இந்த ஏற்பாடுகளை வந்து தொடர்ச்சியாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் நேரில் ஆய்வு செய்து வருகிறார். நேற்றும் நிகழ்ச்சி ஏற்ப ஏற்பாடுகளை வந்து முதலமைச்சர் ரோடு ரோடு ஷோ நடத்த உள்ள பாதைகளையும் வந்து காவல் ஆணையர் ஆய்வு செய்த நிலையில் இரண்டாவது நாளாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆவடி காவல் மாநகர காவல் ஆணையர் சங்கர் இன்றும் ஆய்வு செய்தார். முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பின்னர் காவல் ஆணையர் சோழவரம் வழியே அலுவலகத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சோழவரம் அடுத்த செம்பிளிவரம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் வாகனம் நின்று கொண்டிருந்தது. அப்போது பின்னால் அதிக வேகமாக வந்த லாரி ஒன்று டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து ஆணையரின் வாகனத்துக்கு பின்னால் நின்று நின்றிருந்த சரக்கு வாகனத்தின் மீது மோதியதில் அடுத்தடுத்த வாகனங்கள் காவல் ஆணையரின் வாகனம் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் காவல் காவல் ஆணையர் கார் அப்பளம் போல பயங்கரமாக நொறுங்கியது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக காவல் ஆணையர் சங்கர் உயிர் தப்பிய நிலையில் காவல் ஆணையரின் பாதுகாவலர் மாரிய செல்வம் காயமடைந்தார். தொடர்ந்து போக்குவரத்து காவலர்கள் வந்து போக்குவரத்தை வந்து ஒழுங்குபடுத்தி விபத்தில் காயமடைந்த காவலரை வந்து மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் உயிர் தப்பிய காவல் ஆணையர் மாற்று வாகனம் மூலம் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். காவல் ஆணையரின் வாகனம் விபத்தில் சிக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.